Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதிர்கிட்ட, செந்தில், சரவணன் கிட்ட எல்லார்கிட்டையுமே வந்து கடை வந்து வைக்க போறேன்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. உடனே செந்தில் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. மாமா இப்போதான் என் அப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அருமை என்னன்றது புரிய வரும். நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று, அதுக்கேற்ற மாதிரி ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா மாறி மாறி பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. இப்போதான் தெரிய போகுது நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டோம், இதை விட ஒரு நல்லவங்க கிடைக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயம் தான் நடக்க போகுது நல்லா சொல்லிட்டு, ஏன்டா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதேடான்னு சொல்லிட்டு இப்போ உடனே வந்து சரவணன் வந்து சொல்றாங்க. பின்ன என்ன, நீ பார்த்துட்டு தானே இருந்த, அப்பா எப்படி எல்லாம் மாமாவை இன்சல்ட் பண்றாங்க, மாமா ஒரு ரூபாய் பணமாவது அப்பாவே கேட்காம கல்லாவில் எடுக்கிறாங்களா, ஆனாலுமே வந்து எப்படி பேசினாங்க அப்பா, இது எல்லாம் நினைச்சு பார்த்தா இதெல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு கேட்க தானே தோணும். அதனாலதான் மாமாவும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எத்தனை நாளைக்கு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? இங்க பாருனே, நீ வேணும்னா எல்லா விஷயத்துக்கும் தலைய தலைய ஆட்டிட்டு இரு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய நிலைமையும் மாமாவோட நிலைமை மாதிரி தான் உன் நிலைமையும் ஆக போகுது. நான் சொல்றத கேளு, நீ கடை விட்டு வந்துடுன்றாங்க. என்ன ஆனாலும் சரிடா, அப்பாவுடைய கடை விட்டுட்டாலாம் நான் வரமாட்டேன், நீ பட்டாதான் புரியும்னா, அதுக்கு மேலே எங்களால் என்ன பண்ண முடியும், உன் இஷ்டம் தான் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப சரவணன் போயிட்டு பாண்டியன் கிட்ட என்ன சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.